Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா வராரு, அவருக்கு துணை பொதுச் செயலாளர். அதுக்கப்புறம் ஒரு முரண்கள் ஏற்படுது, திமுக கூட்டணி கூட ஒரு உரசலை ஏற்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் நூல் வெளியீட்டு விழாவில் பேசினது, இதெல்லாம் போக அதற்கு பின்னர் தான் அவரை வந்து கட்சியிலிருந்து தற்காலிக நீக்கம் அப்படின்னு வருது. இப்போ அவரே நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இந்த நிலைப்பாட்டுக்கு முன்னாடி தான் திருமாவளவன் சொல்கிறாரு, அவர் ஏதோ ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்காக வந்திருக்கிறார் அப்படின்னு நான் உணர்றேன்றார். அந்த அளவுக்கு ஆதவ் அர்ஜுனா என்ன செய்கிறார், இல்லை என்ன திட்டத்தோடு வந்திருக்கிறார்ன்றது கூட உணர முடியாத அளவுக்கு திருமாவளவன் இருந்து விட்டாரா?
உண்மையிலேயே வந்து அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கார். அவர் ஏற்கனவே திமுகவுக்கு 21 எலெக்ஷனில் வேலை செஞ்சுருக்கார். பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து ஐபேக் டீமில் இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து திடீர்னு வந்து நம்ம கட்சிக்கு வரார் அப்படின்ற போது இவருக்கு வந்து சரி பல கட்சிகள், ஈவன் மம்தா கூட ஒர்க் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கட்சிக்கு ஒரு வர்றாருன்னா நம்ம கட்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பார், தலித் அல்லாதவர்களெல்லாம் சேர்க்கணுன்றது அவங்க நோக்கமாக இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் அதனால் வந்து கொஞ்சம் கட்சியை கொஞ்சம் தலித் அந்த அந்த இதுலேருந்து அதை கேன்வாஸ்லேருந்து அதை வெளியில் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இவரெல்லாம் அவங்க சேர்க்குறாங்க ஆக்சுவலாக. இவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து சில அஜெண்டா யாராவது கொடுத்துக்கலாமான்னு அவருக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து பல மாநாடுகள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கார், இல்லை வந்து வியூகம்லாம் வகுத்து கொடுக்குறாரு அப்படின்லாம் இருந்தால் கூட எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் டெப்டி ஜெனரல் செக்ரட்டரியாக 10 பேரில் ஒருத்தர் அவங்களை போட்டிருக்காரு. அப்படி போடும்போது நீங்கள் வந்து பலவிதமான ட்விட்லாம் போடுறீங்க, அது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குலாம், அதுவும் ஸ்டாலின் அமெரிக்கா போயிட்டு வரும்போதெல்லாம் நீங்கள் போடுறீங்க, அப்புறம் எடுக்கிறீங்க, போடுறீங்க. அதெல்லாம் கூட ஒரு கட்சி கொள்கை அளவில் அதெல்லாம் ஏற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் வந்து உதயநிதியை கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க. இப்போ அதையும் தாண்டி இந்த புத்தக வெளியீட்டு விழா வருது. புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து முதல்ல ஒத்துக்கிற திருமாவளவன், அதுக்கப்புறம் அந்த விஜய் வந்து மாநாட்டில் பேசினதுக்கப்புறம் அவர் ஆனந்தவிகடனை கூப்பிட்டு சொல்லிடுறாரு, நான் அந்த மாதிரி அவர் அது மாதிரிலாம் பேசுகிறாரு, பாசிசமாக பாயசமாலாம் கேட்குறாரு, பாஜக பற்றின புரிதலே கிடையாது, நாங்கள் பாஜக வைத்து ஒரு அணி அமைச்சிருக்கோம், அவர் வந்து திமுகவை ஆட்சி அகற்றணும்னு பேசுகிறாரு, இந்த கூட்டணியிலிருந்து நான் அந்த இதில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் இன்னும் அழுத்தம் வந்தது, திமுக அழுத்தம் வந்ததுன்னு, ஒரு திமுகட்டேருந்து அழுத்தம் வந்ததுன்னு சொல்கிறார். அந்த மாதிரி அழுத்தம் எனக்கு எதுவும் யாரும் கொடுக்க முடியாது. அப்புறம் இவர் விட்ட அறிக்கையிலேயே, முதல் நாள் விட்ட அறிக்கையிலே என்ன சொல்கிறாரு, என்ன ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு திமுக கூட்டணியை டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, யாதும் அறிந்தே தவிர்த்தோம் சூதும் அறிந்தே தகர்த்தோம்னு சொல்கிறார். அப்போ திருமாவளவன் தெளிவாக அப்போவே, இப்போ சொல்லலை ஒரு செயல் திட்டம்ன்றது, இந்த புக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே இதில் ஒரு விஷயம் இருக்குன்னு அவர் புரிஞ்சுட்டார். அதனால தான் வந்து ஆதவ் அர்ஜுனா பேச போகும்போது நீங்கள் அரசியல் பேச வேண்டாம், நீங்கள் அம்பேத்கரை பற்றி பேசுங்கன்னா, அவர் அங்கே போயிட்டு அவரோட அஜெண்டா அப்படி மன்னர் ஆட்சி, அவர் சினிமா ஃபீல்டில் திமுக குடும்பம் கையில் தான் இருக்குது, ஊழல் ஆட்சி, விஜய் தான் வந்து இந்த ஊழல் ஆட்சி அகற்றணுன்ற மாதிரிலாம் பேசிட்டார். அது வந்து அதுக்கப்புறமும் வந்து ஒரு கட்சி கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது. அப்போது வந்து மறுபடியும் அவர் அவரை வந்து நீக்கிறாங்க. நீக்கின பிறகு மறுபடியும் சில தொலைக்காட்சிக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுலேயும் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் திருப்பி அட்டாக் பண்ணுறாரு. ஏதோ நான் ஏதோ விடுதலை சிறுத்தைகள் கொள்கையை வலியுறுத்தின மாதிரியும், அது வந்து திமுகவுக்கு இது பிடிக்காதனால ஏதோ அழுத்தம் கொடுத்தா மாதிரியும், வேலு தான் அழுத்தம் கொடுத்தா மாதிரியும் சொல்கிறார். அதுக்கே ஒரு மறுப்பெல்லாம் சொல்லிட்டார். அது ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்கிறாரு, ஏதோ ஒரு கேள்விக்கு பதில் வரும்போது, நீங்கள் விசிகாவை பார்த்து தனியாக நீங்கள் நிற்க முடியுமா, 10% ஓட்டு இருக்க தனியாக நிற்கலாமே அப்படின்னு கேட்குறீங்க, அப்போ udhayanidhi கேளுங்க, அவர் தனியாக நிற்பாரா கேளுங்கன்னு உதயநிதியை பற்றி சொல்கிறார். திமுக அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, உதயநிதின்ற அப்போ அவருடைய Target வந்து ஏதோ udhayanidhi மாதிரி தான் தெரியுது. திமுக மேலே அவருக்கு ஏதோ கோவம், udhayanidhi மேலே கோவம். ஸோ ஒட்டுமொத்த திமுக ஒரு இந்த மன்னராட்சியை தானே கொண்டுறது தானே பாடுபட்டார் அவரும். ஆதவ் அர்ஜுனாவும் மன்னராட்சியை கொண்டுறது தானே பாடுபட்டார். இப்போ என்ன அவருக்கு பெருசாக வந்து அப்போ கூலிக்கு மாரடிக்கிறவர் தானே அவர். துட்டு கொடுத்தா எந்த கட்சி வின் பண்ணணுமோ அதுக்கேற்ற ஸ்ட்ராட்டஜி பண்ணுவீங்க. சில போது நீங்கள் சொல்கிற கட்சி, நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணுற கட்சி வின் பண்ணும், சில போது வின் பண்ணாது, அவ்வளோதானே. ஸோ நீங்கள் ஒரு பைசா வாங்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அப்புறம் என்ன கொள்கையெல்லாம் பேசுகிறது நீங்கள்? ஆக்சுவலாக ஒரு கொள்கையும் கிடையாது. எனக்கு யார் பணம் கொடுக்குறானோ அவனுக்காக நான் வேலை செய்யணும், அவ்வளோதான் பாயிண்ட், அது அவ்வளோதான். அதனால் இங்கே வந்து நீங்கள் ஏதோ தலித் அல்லாத நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என் கட்சி என் மக்கள்லாம் பேசுகிறீங்க ஒரு பேட்டியில். என் கட்சின்னு திரும்பவே பேச மாட்டார். நீங்கள் அப்படிலாம் பேசுகிறீங்க, ரொம்ப ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறார் போல் இருக்கு. அது விடுதலை சிறுத்தைகளில் பாவம் அந்த காலத்துலேருந்தே கஷ்டப்பட்டு திருமாவை சுற்றி இருக்கிற எவ்வளோ பெரிய பிரமுகர்கள்லாம் அங்கே இருக்காங்க, அடி உதப்பட்டு சிறைக்கெல்லாம் போனவங்களாம் இருக்காங்க. அவங்க வந்து இதை பார்க்கும்பொழுது என்னடா அது இது ரொம்ப ஒரு வித்தியாசமாக போயிட்டுருக்குது அப்படின்னு அவங்க கொஞ்சம் இவரை பற்றி இவர் ஏதோ ஒரு விஷயத்தோடு தான் வந்திருக்காரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. திமுக கூட்டணியிலேருந்து விசிகே இழுக்கிறது இங்கே முக்கியம் இல்லை. திமுக கூட்டணியில் ஒரு டேமேஜ் உண்டு பண்ணுறது. ஸோ that திமுக கூட்டணிக்கான அந்த அந்த டேமேஜ் வந்த பிறகு அது அது மக்கள் நம்பிக்கை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதுதான் அவங்க நோக்கம். விசிகாவை இழுக்கிறதுன்றது கூட திமுக கூட்டணிக்கு டேமேஜ் பண்ணுறதா நோக்கம்னு இவரே சொல்கிறார், திருமாவளவனே சொல்கிறார். ஸோ அதனால் சரியான நேரத்தில் புரிஞ்சிட்ருக்கலாம். முதல் ட்வீட் போட்ட போதே அவருக்கு ஒரு காஷன் கொடுத்துருக்கலாம். அவர் லேட்டாக தான் அதை புரிஞ்சுட்டார் அப்படின்றது என்னுடைய கருத்து. லேட்டாக புரிஞ்சினாலும் சரியாக புரிஞ்சுட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளே இருக்கிறவங்க பல வேட்டை பேசும்போது என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ரொம்ப ஒரு இரண்டு மனதோடு தான் வெளில அமைச்சிருக்காருன்றாங்க.
அந்த விஷயமும் அப்படி தான் தோணுது. என்னென்னா, ஆதவ் அர்ஜுனாவே நடவடிக்கை இப்படின்லாம் போகும்போது கடைசி வரைக்கும் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனா விட்டு கொடுத்து பேசுன மாதிரியே தெரியல. இந்த கட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் வந்து என்னுடைய கொள்கையை வந்து கொண்டு போவோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்லாம் பேசுகிறாரு. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்னென்னா, திமுகவில் இவர் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றினார். அப்போ நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு தான் பணியாற்றினீங்க. அப்பையும் udhayanidhi தேர்தலில் போட்டிடுறாரு. அப்போ மன்னராட்சின்றது உங்களுக்கு தெரியாமல் கண்ணை எதை மறைத்தது அப்படின்ற ஒரு கேள்வி எழ செய்யுது. இன்னொரு பக்கம் திமுக அழுத்தம் கொடுத்து தான் இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை அப்படின்றத குற்றம் சாட்டுறாரு. இப்போ திமுக அந்த அழுத்தம் கொடுத்துருன்னு சொன்னால் விசிகாவில் உங்களை சேர்க்கும் போதே அந்த அழுத்தத்தை திமுக கொடுத்துருக்காதா? எதுக்குங்க அவரை சேர்க்குறீங்கன்னு கேட்டிருக்காதா?
அதாங்க, திமுக இந்த விஷயத்தில் இன்னொரு கட்சியில் யாரோ ஒருத்தர் செய்கிறான்றதை அவங்க அதை பற்றி கவலைப்படல. அது கூட்டணி கட்சியாக கூட இருக்கலாம். அந்த தலைவர் தான் வந்து அவங்களோட ரொம்ப கார்டியலாக ரிலேஷன்ஷிப் வச்சுட்ருக்காரு. அந்த கட்சியில் அவருக்கு கீழே ஒருத்தர் போய் சேர்றாருன்னா திமுக அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஏவாவேலு ஏதோ சந்திச்சார் இவர். ஏவாவேலு தான் எல்லா கூட்டணி கட்சிகளுடையும் ஒரு இது கோஆர்டினேட்டராக இருக்கார் சார். அவர் எல்லா நேரத்துலையும் சிஎம் போய் பார்த்து இவங்க சொல்ல முடியாது, அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் சிஎம்கிட்ட சொல்லுவார். அதனால மிடில் மேன் மாதிரி இருக்கார். இவங்க கருத்தை அங்கே சொல்கிறது, அங்கே கருத்தை இங்கே சொல்கிறதுன்னு இருக்கார். அதனால் அவரை சந்திச்சிருப்பார். நம்ம பாயிண்ட் என்னென்னா, திமுக அழுத்தம் கொடுத்து அதை வந்து திருமாவளவன் ஏற்றுக்கிறார் அப்படின்னா, அப்போது திருமாவளவனுக்கு சொந்தமாக ஒரு புத்தி கிடையாது, அவருக்கு ஆளுமை கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போ அவரை இழிவுபடுத்துறீங்கல்ல, திருமாவளவன் இழிவுபடுத்துறீங்கல்ல. அவர் தான் 3 நாள் முன்னாடி சொன்னார்ல, இதில் ஏதோ சதி இருக்குது, அதனால தான் புத்தக விழாலே கலந்துக்கல அப்படின்னு சொன்னார்ல. ரெண்டாவது வந்து உங்களை சஸ்பெண்ட் பண்ண விஷயத்தில் என்ன சொல்கிறாரு அவர்? மேலோட்டமாக பார்த்தா நீங்கள் கட்சி கொள்கைகளை பேசுகிற மாதிரி தெரிஞ்சால் கூட அதை கொஞ்சம் கூர்ந்து நோக்கினால் அது கட்சி விரோத நடவடிக்கைகள் மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறாரு இல்லையா? அப்புறம் நீங்கள் அதையும் புரிஞ்சிக்கலைன்னா அப்புறம் என்ன அர்த்தம் ஆக்சுவலாக? அப்புறம் வந்து விளக்கின பிறகு உங்களுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்குன்னு வேறு அதையும் சொல்கிறார் அவர். இப்படிலாம் சொல்கிறவரை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பேட்டியின் மூலமாக என்ன சொல்கிறீங்க? அவர் வந்து அழுத்தத்துக்கு பணிஞ்சிட்டாருன்றீங்க. அவர் அழுத்தத்துக்கு பணிய வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது ஆக்சுவலாக வந்து. ரெண்டாவது வந்து ஆஸ் லாங் அஸ் திருமாவளவன் நல்ல ஒரு கார்டியலான ரிலேஷன்ஷிப். நேற்று கூட ஒரு கல்யாணத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் பேசும்போது என்ன சொல்லியிருக்கார், முதல்வர் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக வந்து உண்மைதான் அது. அவருக்கு கார்டியலான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஏன்னா அதுக்கு அடிப்படையான ஒரு விஷயம் இருக்குது சார். 99லேருந்து தேர்தல் பாதையில் விசிகா இருக்குது சார். கடந்த 3 எலெக்ஷனாக அவங்க சந்திக்கிற விஷயங்கள் வெற்றி இருக்குல்ல, அது அவங்க இதுக்கு முன்னாடி சந்திக்காத ஒரு வெற்றி. அதில் 4 எம்எல்ஏக்கள், 2 எம்எல்ஏக்கள் பொது தொகுதியிலேருந்து வந்திருக்காங்க, 2 எம்பிக்கள் 19லேருந்தே இருக்காங்க, 10 வருஷ காலம் எம்பியாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய தேர்தல் வரலாறுல இந்த கூட்டணி வந்து அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் ஆகிருக்கு. இவங்களால திமுகவுக்கும் பெனிஃபிட்டாக இருக்குது, திமுகவில் இவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பெனிஃபிட், இவங்க ஓட்டு அவங்களுக்கு போனால் அவங்க ஓட்டு இவங்களுக்கு வரணும். அதனால் அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் கிடச்சிருக்கிற போது எதுக்காக வந்து அந்த கூட்டணியோட கட்சி தலைமை தாங்கிற கட்சியை எதுக்கு சார் அவர் வந்து பகச்சிக்கணும்? தேவையில்லாமல் எதுக்கு அந்த உரசலை உண்டாக்கணும்? அதுவும் எலெக்ஷன் இன்னும் 12 மாதம் 13 மாதத்துக்கு மேலே இருக்கிறப்போ எதுக்கு இப்போ அந்த உரசலை உண்டாக்கிக்கணும்? எதிர்காலத்தில் என்ன மாதிரிலாம் விஷயங்கள் மாறும்னு தெரியாது, யார் எப்படி போவாங்க எப்படின்னு தெரியாது. இந்த நிலைமையில வந்து திமுக உரசிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குலாம் இயற்கையாக அமைய வேண்டியது. அது தானாக ஒரு கட்டத்தில் அமையும் போது அமையும். ஆனால் அதே சமயம் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் அது கிடையாது. சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க கட்சி கொள்கைன்னு உங்களை விட்டுட்டாரு அர்ஜுன், ஆதவ் அர்ஜுனா சொல்லிட்டாருன்னு. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் மன்னராட்சி போன்ற விஷயங்கள்லாம் பேசக்கூடாது இல்லை, அதெல்லாம் தப்பு இல்லையா? ஸோ அதனால் இவருக்கும் வந்து திமுக கூட்டணி தற்சமயம் விட்டு வரதுக்கான எதிர்க்க நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான கூட்டணி எதுவுமே கிடையாது. யாரை நம்பி எங்கே போவார் அவர்? ஸோ இதில் ஒரு காம்பேக்டாக இருக்கார். திமுக ஆளுங்கட்சியாக வேறு இருக்குது. பல விஷயங்களில் ஆளுங்கட்சி இங்கே இருக்கிறதுனால அட்வான்டேஜாக இருக்குது அவருக்கு. ஆக்சுவலாக சில சங்கடங்களும் அதில் இருக்குது. போராட்டம் அவருக்கு சங்கடங்களும் இல்லாமல் இல்லை. அது சாம்சங்காக இருக்கட்டும், கட்சி கொடி விஷயமா இருக்கட்டும், பல விஷயம் இருக்குது வச்சுக்கோங்க. பல இல்லை ஆம்ஸ்ட்ராங் மரணமாக இருக்கட்டும், இல்லை கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இருந்தால் கூட இதெல்லாம் தாண்டி இந்த திமுக கூட்டணியோடு இருக்க வேண்டிய அவசியம் அவர் உணர்றார். அவர் ஆதவ் அர்ஜுனா சொல்கிற எல்லா விஷயமும் தலித்தோட எம்பவர்மெண்ட்டு, அவங்க அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும், அவருடைய ஓட்டு வாங்கி, இது எந்த விஷயமும் திருமா தெரியாதே இருக்கார். நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமும் திருமாவுக்கு தெரியாதே இருக்கும். அவருக்கு அவர் இவ்வளோ வருஷம் கட்சி நடத்துகிறார் சார், எவ்வளோ அவமானங்களை பார்த்துருப்பார், எவ்வளவு பாராட்டுகளை சந்திச்சிருப்பார், எவ்வளோ வந்து புகழுரைகளை சந்திச்சிருப்பார், எவ்வளோ வந்து பின்னடைவுகளை சந்திச்சிருப்பார். இதெல்லாம் தாண்டி தானே சார் வர்றாரு. தன்னுடைய கட்சியோட ஸ்ட்ரென்த் என்ன, தன்னோட கட்சியோட பலவீனம் என்ன, தான் எந்த சமயத்தில் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கணும், எல்லாம் அவர் 25 வருஷம் கட்சி நடத்துறவருக்கு தெரியாதே இருக்கும். நீங்கள் என்ன புதுசாக வந்து அவருக்கு சொல்லிட்டு போகிறீங்க? நீங்கள் ஸ்ட்ராட்டஜியை வந்து டேட்டா வைஸாக நீங்கள் ஏதாவது ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணலாம். ஆனால் டேட்டாவுக்கு மேலே ஒன்று இருக்குது, மக்களுடைய பெர்செப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த கடந்த கால டேட்டாலாம் வந்து ஒவ்வொரு மக்களுடைய பார்வையை மாறும்பொழுது கடந்த கால டேட்டாலாம் ஒர்க் அவுட் ஆகாது, அதெல்லாம் ஃபெயில் ஆகிடும். இப்போ வானிலை ஆராய்ச்சி நிலையம் கடந்த கால டேட்டா வச்சு இவ்வளோ மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த வாட்டி மாறிட்டு போயிட்டுருக்கு. கிளைமேட் சேஞ்சில் எல்லாமே மாறுது. அவங்க லாஸ்ட்டு 10 வருஷம் ஆவரேஜ் எடுப்பாங்க ஒரு இடத்துல மழை பெய்யறத, அதை வச்சு இந்த வருஷம் இவ்வளோ பெய்யலான்னு ஒரு ஐடியா சொல்லுவாங்க. அதெல்லாம் பழைய கணக்கு. புதிய கணக்குன்றது பார்த்தீங்கன்னா மக்களுடைய பெர்செப்ஷன் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கு. பழைய டேட்டாவில் இவ்வளோ வாங்கினா அவ்வளோ வாங்கினா நீங்கள் ஒரு வாதத்துக்கு சொல்லிக்கலாமே தவிர மக்கள் ஒவ்வொரு எலெக்ஷனையும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் ஓட்டு போடுறாங்க. அதனால் நீங்கள் சொல்கிற டேட்டா வச்சு நீங்கள் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வச்சு அதே மாதிரி நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்ல முடியாது. பிரசாந்த் கிஷோரே பை எலெக்ஷனில் தோக்குறாருன்னா அவர் ஸ்ட்ராட்டஜியை தெரியாமையா இருக்குது. வின் பண்ணுவோம் மாட்டோமான்னு அவருக்கு தெரியாதா? வின் பண்ணார் தான் போகிறார் அவர். ஏன் போட்டி போட்டார்? அவர் என்ன எதிர்பார்த்த ஓட்டு கூட அவர் வாங்கலை. அப்போ என்ன அர்த்தம்? அவரால் வந்து கணிக்க முடியலன்னு அர்த்தம். நான் இவ்வளோ ஓட்டு வாங்குவோம்னு நினச்சோம், இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறாருல. ஸோ அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து திருமாவளவன் நோஸ் எவ்ரி திங். நீங்கள் அவருக்கு புதுசாக வந்து கட்சி கொள்கைகளை போதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கட்சியோட ஸ்டாண்டை பல்வேறு விஷயங்களை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் தன்னுடைய கட்சிக்கு எது நன்மையோ அதை செய்வார். நீங்கள் அவர் கட்சியில் இருக்கிற நீங்கள், அவருக்கு கீழே இருக்கிற நீங்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி இது மாதிரிலாம் பேசியிருந்தீங்கன்னா, கூட்டணிக்கு தலைமை தாங்குற அந்த கட்சியோட அரசாங்கத்தை பற்றி நீங்கள் விமர்சிச்சிங்கன்னா அதை அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே அலோவ் பண்ண முடியாது. நீங்கள் எந்த கட்சிக்கு போனாலும் அதுதான் நிலைமை. நீங்கள் நாளைக்கு எந்த கட்சிக்கு போனாலுமே நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஒரு பேட்டியில், நான் சுதந்திரமாக இயங்கணும் அப்படின்றீங்க, அதான் என்னோடய விருப்பம்ன்றீங்க. நீங்கள் எந்த கட்சியில் போனாலும் சுதந்திரமாக இயங்க முடியாது. ஒன்று அந்த கட்சியோட கட்டுப்பாட்டில் இருக்கணும், இல்லை அந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி தர்மத்தை நீங்கள் அனுசரிக்கணும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் பண்ணலைன்னா அந்த கட்சியில் நீங்கள் இருக்க முடியாது. அப்போது உங்களுக்கு எந்த கட்சியும் இங்கே சூட் ஆகாதுன்றது தான் அடிப்படையான விஷயம். நீங்கள் தனியாகவே கம்பு சொத்துங்க, திமுகவுக்கு எதிராக ஒரு எவ்வளோ ஸ்ட்ராங்கான அணி சேர்க்க முடியுமோ சேருங்க, நீங்கள் சமூக நீதிக்காக போராடுங்க, நீங்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்காக போராடுங்க, உங்களோட இண்டிவிஜுவலாக நீங்கள் என்னென்ன அஜெண்டா இருக்கோ அதெல்லாம் பண்ணுங்கள், உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க. ஒரு கட்சிக்கு கீழே ஒரு கட்டுப்பாட்டுக்களை இயங்கும் போது அந்த தலைவர் சொல்ல மீறி நீங்கள் செயல்படும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன்லாம் தவிர்க்க முடியாது.
இப்போ திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு அதிக அளவு சுதந்திரத்தை கொடுத்து விட்டார் அப்படின்னு இந்த விஷயம் பார்க்கப்படுற பார்வை சரியான விஷயமா இருக்கா? இன்னொன்று, ஆதவ் அர்ஜுன் இந்த செயல்பாட்டினால அதிக அளவுக்கு தர்ம சங்கடத்துக்கும் அவப்பெயருக்கும் சொந்த கட்சியிலையும் கூட்டணி கட்சியிலையும் உள்ளானது திருமாவளவனாக இருக்கிறாரா?
இல்லை, அதாவது ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொஞ்சம் லாங் ரோப் கொடுத்துட்டார் அவர் ஆக்சுவலாக வந்து. அதனால் வந்து அவர் கட்சியிலேயே வந்து கொஞ்சம் பொறுமை இழந்து போனவங்களாம் இருக்காங்க. இன்னும் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க என்னென்னா தலித் அல்லாதவர்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. அவங்க கட்சியில் வந்து தலித் அல்லாதவர்கள் நிர்வாகியாக இருக்கும்போது அது வந்து உயர்நிலை குழுலாம் கூடி அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும், பேச்சுவார்த்தைலாம் நடத்தி தான் முடிவு எடுப்பாங்களாம். தலித் அப்படின்ற போது அவங்க ஏன்னா தலித் அல்லாதவர்கள் நிறையா பேர் கட்சிக்கு வரணும், நிர்வாகிகளாக வரணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அதனால் அவங்கள அவ்வளோ சீக்கிரம் வந்தவங்களை வந்து வெளில அனுப்பக்கூடாது அப்படின்னு என்றைக்கு இவர் வந்து அந்த மாதிரி அதில் தான் டிலே ஆச்சு அப்படின்றாங்க. ரெண்டாவது வந்து இவர் வந்து கட்சி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். அவர் என்ன நினச்சார், சரி ஒரு 6 மாதம் சஸ்பென்ஷனில் வந்து அவர் பேசாமல் இருப்பார், அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு விளக்கம் கொடுப்பார், நம்ம சேர்த்துக்கலாம்னு கூட அவர் நினச்சிருக்கலாம் திருமாவளவன். ஆனால் இவர் வெளில போனவர் என்ன பண்ணார், பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இவரோட ஆளுமையே கேள்வி கேட்குற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால் வேறு வழி இல்லை, இனிமேல் அவரே தானாக விலகி போகிறது தான் பெட்டரான வழின்னு அவர் விலகி போயிட்டார். இனிமேல் சேர உடைந்த கண்ணாடி ஒன்றுபடாதுன்ற மாதிரி அவர் போயிட்டார் உண்மை. ஆனால் வந்து இவர் கொஞ்சம் டிலே பண்ணார். அது காரணம் வந்து இந்த தலித் அல்லாத ஒருத்தராக இருக்கிறதுனால ஆக்ஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆச்சு. அது அந்த கட்சியில் இருக்கிறவங்களே கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பேசும்போது கொஞ்சம் தலைவர் ரொம்ப நிதானம் காமிக்கிறாருன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலாக இவருடைய பங்களிப்புன்றது வந்து பல சமயங்களில் வெவ்வேறு விதமான வதந்திகள்லாம் வருது. இவர் தான் அந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணார். அது விடுதலை சிறுத்தைகள் இதுக்கு முன்னாடி நிறைய மாநாடுகள்லாம் நடத்தியிருக்காங்க சார். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து பேசணும். கட்சி தலைவர் இப்போ நாளைக்கே விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் வெளில வந்துருச்சு சொல்லுங்கள், அப்போ நீங்கள் அந்த கட்சியில் இருக்கீங்க வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் எகிரி அடிக்கலாம் திமுகவை, அப்போ அவரே ஒன்றும் சொல்ல மாட்டார், ஒன்று நீங்கள் என்ன வேணால் பேசலாம் நீங்கள். பட் அவர் வந்து அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கார். நாளைக்கு வந்து இந்த கூட்டணி கண்டினியூ ஆச்சுன்னா அவங்களோட ஒரு அந்த ரெண்டு கட்சி தொண்டர்களும் இணைஞ்சு வேலை செய்யணும் சார். ஏன்னா அரசியல்ன்றது தேர்தல் மூலமாக அதிகாரம் பெறுவதில் தான் உங்களோட அடுத்த கட்ட ஏற்றம் இருக்குது. நீங்கள் அடுத்த தேர்தலில் நீங்கள் பின்னாடி போயிட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம். கஷ்டப்பட்டு நீங்கள் மேலே வந்திருக்கீங்க, அதை ஒரு நிமிஷத்தில் கெடுத்துட முடியாது ஆக்சுவலாக வந்து. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பையும் இனிமேல் தான் அவர் பார்த்து வைக்கணும். பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தக்க வைத்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் அது அடுத்த கட்டத்துக்கு போகணும் ஆக்சுவலாக. அப்போ அந்த லெவலில் திருமாவளவன் இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுறார். அப்போது ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த செயல்கள் வந்து அவருடைய அந்த பிளானுக்கு வந்து ஒரு தடையாக இருக்குங்க ஆக்சுவலாக. ஸோ அவர் ஒரு பிளான் வச்சுருப்பார். ஒரு கட்சி தலைவர்ன்றவர் வந்து அவருக்கு சில பிளான் இருக்கும், கட்சியை எப்படி கொண்டு போகணுன்றதில் எந்த நேரத்தில் எந்த இஷ்யூ எடுக்கணும்னு அவருக்கு ஒரு பிளான் இருக்கும். நீங்கள் அது தெரியாமல் தலைவருடைய மைண்ட் செட் தெரியாமல் நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு உங்கள் அஜெண்டாவில் நீங்கள் விளையாடினீங்கன்னா அது நிச்சயமாக நீங்கள் ஆக்ஷனை சந்தித்து தான் ஆகணும். அது நீங்களே வெளில போயிட்டீங்க, இனிமேல் உங்கள் சுதந்திரமாக நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, அவ்வளோ.
இப்போ விசிகாலேருந்து விலகிட்டார். ஆதவ் அர்ஜுனாவுக்கு இனிமேல் ஊடக வெளிச்சம் எப்படி இருக்கும்? ஒருவேளை அவர் விஜய் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அங்கே போனால் இந்த அளவுக்கு சுதந்திரமாக செயல்பட முடியுமா? திருமா கொடுத்த அளவுக்கு விஜய் அவருக்கு சுதந்திரத்தை கொடுத்துருவாரா?
ரொம்ப கஷ்டம் சார். அதாவது விஜயோட பார்ட்டியோட அந்த இது இருக்குல்ல, அந்த செட்டப் இருக்குல்ல, அந்த செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா விஜயே இன்னும் யாரும் பார்க்க முடியாது எப்படி இருக்காங்க நிறைய பேர். அவருடைய செய்தி தொடர்பாளர்கள் நிறைய பேர் இன்னும் விஜயே சந்திக்க முடியாது எப்படி இருக்காங்க நிறைய பேர். அதனால் புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே தான் விஜயை சந்திக்கிறார் போல் இருக்கு. அதனால் அவரும் இன்னும் முழுக்க வெளியில் வரல. வெள்ள நிவாரணத்தை கூட ஆளுங்களை கூப்பிட்டு தான் பார்க்குறாரு, அவரை போய் பார்க்கல. அப்படி இதெல்லாம் இருக்கும்போது இவர் அங்கே வந்து ஏதோ ஒரு செட்டப்பில் அது இயங்கிட்டு இருக்கு. விஜய் என்ன சொல்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளில என்ன சொல்கிறாரு, அதை வச்சு தான் அது போயிட்டுருக்கு. இப்போ அந்த இடத்துல போய் ஆதவ் அர்ஜுனா போய் என்ன அவர் ஷைன் பண்ண முடியும், இல்லை அவருடைய ஸ்ட்ராட்டஜி அங்கே ஒர்க் பண்ண முடியுன்றது நமக்கு தெரியல. அந்த கட்சியிலேயே சேர்ந்துட்டாருன்னா அது இந்த மாதிரியான சுதந்திரத்தை வந்து இதுவே திருமாவளவனே கொஞ்சம் அதிகபட்ச சுதந்திரத்தை கொடுத்தனால தான் வந்த வேணாது. ஆக்சுவலாக அவர் முதலையே கட் பண்ணியிருக்கணும். ஸோ அதனால் விஜய் கட்சியிலலாம் நீங்கள் ரொம்ப சுதந்திரத்தை எதிர்பார்க்க முடியாது. எல்லா விஷயங்களையும் விஜய் கருத்து சொல்கிறாரா? சொல்ல மாட்டேனார். எல்லா விஷயங்களையும் சொல்ல மாட்டார் அவர். இப்போ இவர் அதில் வந்து ஏதாவது ட்வீட் போட்டார் வச்சுக்கோங்க, அது கட்சிக்கு ஏதாவது சங்கடத்தை கொண்டு வந்து வச்சுக்கோங்க, என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. விஜயோட மைண்ட் செட் தெரிஞ்சு நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா அது வேறு விஷயம். விஜயே நீங்கள் சந்திக்க முடியாத லெவலில் நீங்கள் பல ட்வீட்டை போட்டிங்கன்னா, பல கருத்துக்களை சொன்னீங்கன்னா சோசியல் மீடியாவில், அப்புறம் நீங்கள் அந்த கட்சியிலையும் இருக்க முடியாது. இவருக்கு வந்து ஒரு கட்டு சாதத்தில் பெருச்சாளி மாதிரி தான் இவர் எந்த கட்சியில் போனாலும் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறது வேறு விஷயம், ஒரு கட்சியில் சேர்ந்து வேலை செய்கிறது இவருடைய மைண்ட் செட்டுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.